இன்னைக்கு காலையில் எழுந்தோடனே செம்ம வேலைங்க. இன்னைக்கு அமாவாசை, அதுக்கு சமைக்கணும். அதுக்கடுத்து இந்த பிள்ளைங்களுக்கும் காலையில் டிஃபனை செஞ்சு கொடுத்து அனுப்புறதுக்குள்ளே செம்ம வேலை. இன்னைக்கு அமாவாசை விரதம், அதனால் நேரத்தில் எழுந்துச்சி எல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல் வீடியோவை பாருங்கள், நம்ம வீடியோவை தள்ளி விட்றாத முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக விரதம் எல்லாமே சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சு சாமி கும்பிட்டு விரதமும் முடிக்க போகிறோங்க. வாங்க எல்லா சொந்தங்களும் சேர்ந்து சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, அப்படியே வாண்டுகளையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ நம்ம விரதத்துக்கு காலையிலேருந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அடுப்பு துடுப்புன்னு எல்லாத்தையுமே கழுவி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சாதத்துக்கும் உலைய வச்சுட்டு பருப்பும் அவிச்சா நம்ம சாப்பாட்டு வேலையும் ரெடி ஆயிருங்க. நம்ம எப்பயுமே விறகடுப்பில் சமைக்கிறதுனால வெளியவே வைக்கலான்ட்டு இன்றைக்கி விறகடுப்புலேயே எல்லாமே அடுப்பு எல்லாமே கழுவி விட்டு அதையும் கோலமெல்லாம் போட்டாச்சு. அப்படியே வெளியவே வச்சு சமைச்சிடலாங்க. வாங்க, நம்ம எப்பயுமே வந்து சாமிக்கு படைக்கும் போதும் சரி, எந்த விரதத்துக்கு சமைச்சாலுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சமைப்போம். இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். காற்றும் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இனி எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல சமைக்கிறதுக்கு. பாருங்க, இன்னைக்கு அடிக்கிற காற்றுல அடுப்பு எரியவே மாட்டேங்குது, அனலெல்லாம் வெளியிலவே வருது. எப்படி இன்னைக்கு அமாவாசை விரதம் இருக்கிறதுக்குள்ள மதியம் ஒன்று ரெண்டு ஆயிரம் போல இருக்கு. என்ன பண்றது இன்னைக்கு? இந்த காலையில எழுந்த உடனே தண்ணியை ஊற்றி அடுப்பையும் வேற நல்லா குளிர கழுவி விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் அடுப்பு எரிய மாட்டேங்குது. நம்ம ஊர்ல வேற ஏற்கனவே ஊட்டி மாதிரி பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சா, இன்னும் இந்த சூரிய பகவான் வந்தாலும் வந்தாரு வெயிலே உரைக்கல. அதுக்கு அடுப்புக்கும் குளிர் பிடிச்சி போச்சு போல. என்ன செய்யறது, இன்னைக்கு இப்படிதான் போராட்டம் ஓட்டி ஆகணும். அதனாலதான் இன்னைக்கு பசங்களுக்கும் ரவா உப்புமா செஞ்சு சாப்பிட வச்சு மதியத்துக்கும் கட்டி கொடுத்தாச்சு. இல்லாட்டினா அவனுங்களும் பாவம் நம்மளோட சேர்ந்து இன்னைக்கு பட்னியா தான் இருந்திருக்கணும். பிள்ளைங்க வேலையை முடிச்சாச்சுல, நம்ம பொறுமையா சமைச்சு சாப்பிட்டுக்கலான்னு நாங்களே இந்த விறகடுப்புலயே இன்னைக்கு ஊத போறோங்க. டைம் ஆக போகுது இன்னைக்கு. ஆனா அத்தையும் பாவம் எவ்வளவு நேரம் பசி தாங்குவாங்கன்னு தெரியல இன்னைக்கு, ரொம்ப பாவம் அவங்களும். சரி, இன்னைக்கு நம்ம இந்த விறகடுப்புல பொறுமையா ஊதி முதல்ல சமைப்போம் நம்ம தாத்தா பாட்டிகளுக்கு. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் விரதம் இருப்போம், விடுங்க பார்ப்போம். இந்த நெய் பீக்கங்காய் செடியை ஊன்னா இது என்னடானா அவுத்தி மரத்தை விட அந்தரத்துல போய் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இது எங்கிட்ட இருந்து நான் பறிக்கிறது? ஆத்தாடி, ஏணி வச்சுதான் ஏறி வந்து பறிக்கணும் போல இருக்கே. பாருங்க, இதுல தான் நம்ம வந்து நிறைய அரளி செடிகள் போட்டு பூ பொறுக்கிட்டு இருந்தோம். பூவும் நல்லா விலை இல்லை, இருந்தாலும் ஏதோ பூ வச்சிட்டோமே சரி ஏதோ கொஞ்சம் வீட்டு செலவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு பொறுக்கிட்டு இருந்தோம். அதுவுமே எப்படியோ நோயா இருந்துச்சு. பூக்கள் எல்லாமே ரொம்ப குட்டியா போயிட்டு செடிகள்லாம் காஞ்சி கிடந்துச்சு. அதுக்கும் நாங்கள் எத்தனையோ தடவை வைத்தியம் பண்ணி பார்த்தோம். ஆனாலும் அந்த செடிகள் எல்லாமே இதால் வளராமையே அப்படியே குருடாவே இருந்து காஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் அது எல்லாமே நோண்டி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பாக்கு செடிகள் போட்டோம். அதுவுமே பாருங்க, எல்லாம் தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிறதுனால செடிகள் எல்லாமே வாடி கிடக்குது.
நாங்களும் இதை வச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இதுக்கு நல்ல போதிய தண்ணி இல்லாததுனாலையும் மழை இல்லாததுனாலையுமே குட்டை குட்டையாக ஆயிடுச்சு. இன்னொன்று வளரணும். நிறைய செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டை குட்டையாக தாங்க இருக்கும். எந்த ஒரு பயிருக்குமே தண்ணி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா பெருசாக காய்க்கிற பரங்கிக்காய் எல்லாமே குட்டியாகவே நின்று போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு போதிய ஈரப்பதம் இல்லாததுனால இந்த மாதிரி இருக்கு. பாருங்க, இன்னைக்கு நாம வந்து பொரியலுக்கு முருங்கைக்கீரையும் அவுத்திக்கீரையும் தாங்க ஒடிக்க வந்தோம். அப்படியே நமக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி, குழம்புக்கு காய் எதுவும் இல்லையே, என்னடா செய்யறதுன்னு யோசிச்சுட்டே வந்தேன். நம்ம குழப்பத்துக்கு ஒரு விடை கிடைச்சிருச்சு. பாருங்க, நம்ம வச்ச முருங்கை மரத்துல நிறைய முருங்கைக்காய் காய்ச்சிருக்குது. அப்படியே பறிச்சுக்கலாம் வாங்க குழம்புக்கும். அப்படியே குழம்புக்கு முருங்கைக்காயும் பறிச்சாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் முருங்கைக்கீரையும் வாழைக்காய் பஜ்ஜி சுட அத்தை வாழைக்காய் பறிச்சுட்டு வர சொன்னாங்க, அதையும் பறிக்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம வா தோட்டத்தில் இருக்கிற ரஸ்தாளி வாழைக்காய். சில பேர் வந்து மொந்தங்க வாழைக்காயில பஜ்ஜி போட்டால் தான் நல்லா இருக்கும்னு நிறைய பேர் மொந்த வாழைக்காய் தேடி போய் வாங்குவாங்க. அப்படிலாம் கிடையாது. எந்த வகை வாழைக்காயாக இருந்தாலும் பஜ்ஜி போட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டோட இருக்கும். நம்ம வந்து மொந்த வாழைக்காய் தான் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. பூவை, சாம்பை, தேன் வாழை, அப்புறம் ரஸ்தாளி எல்லா தார்லையுமே போடலாங்க. போயிடலாம் வாங்க. அப்படியே நம்ம எல்லா காயும் கீரை எல்லாமே பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே க அரிஞ்சு போட்டு குழம்பும் வைக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படியே எல்லா காய்களையும் அரிய ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து அவுத்திக்கீரை, முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் பரங்கிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொத்த இது என்னது அவரைக்காய், ரெண்டு பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரே ஒரு கத்திரிக்காய் நம்ம வீட்டு செடியில் இருந்தது. அப்படியே கொஞ்சம் வாழைக்காய், நம்ம அறுத்துட்டு வந்த முருங்கைக்காயும் போட்டு எல்லாத்தையும் அப்படியே ஒரு கதம்ப குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். அப்புறம் என்னது, ஆ ரசம் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்த வாழைக்காயில் இன்னைக்கு பஜ்ஜி போட்டு பாயாசமும் வைக்க போகிறோங்க. இந்த யூடியூப்பின் மூலமாக வந்து நமக்கு நிறைய சொந்தங்கள் கிடச்சிருக்காங்க. அப்போ நிறைய சொந்தங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருக்கீங்க. அதில் வந்து ஒரு சிலர் வந்து அவங்களோட கஷ்டங்களையே சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து அந்த கஷ்டங்களை சொல்லும்போது நம்ம அதை படிக்கும்போது ரொம்பவுமே எங்களையே அறியாத ஒரு கண்ணீர் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. நம்மளையும் வந்து அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி நம்மகிட்ட இந்த அளவுக்கு அவங்களுடைய சொந்த விஷயங்களை வந்து சொல்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களை வந்து அவங்களோட குடும்பத்தில் ஒருத்தராக நீங்கள் நினைக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து கடவுள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குறாரு, அதுக்கடுத்து நமக்கு அது சரியாயிடும். அதனால அந்த கஷ்டம் நமக்கு நிலைக்கும் அப்படின்னா நீங்கள் வருத்தமே படாதீங்க. எல்லாருக்குமே வந்து கடவுள் ஒரு நல்ல வழியை காட்டுவார், எல்லாருமே நல்லா இருப்போம். அதனால வந்து மனசை தளர விட்டுறாதீங்க. இந்த கஷ்டம் சும்மா ஒரு கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் நம்ம தூங்கி எழுந்த உடனே நமக்கு உடம்பு எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தூங்கி எழுந்த உடனே சரியாயிருது இல்லையா? அந்த மாதிரி இந்த கஷ்டத்தை நினச்சிக்கிங்க. ரொம்பவுமே எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்க்கை கடவுள் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பாரு. அதனால கவலையே படாதீங்க சகோதரி. எல்லாருக்குமே வந்து நம்ம கஷ்டம் இதோட மாறிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக சரியாயிரும். இன்னும் நிறைய சொந்தங்கள் வந்து அக்கா குட்டி பாப்பா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, என்னோட பொண்ணை வந்து பேத்தி என்னோட மக என் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்லாம் ரொம்ப பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. கமெண்ட்ஸில் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கண்டிப்பாக. ஏன்னா இந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு ரொம்பவுமே பெரிய ஒரு விஷயங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் நமக்கு சொல்கிறதுக்கு நம்மளே ஒரு இதாக நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரும் கண்டிப்பாக நம்மளோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அதனால் எல்லாருமே எங்கள் சொந்தங்கள் தான், எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். அதனால எல்லாருக்கும் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இதன் மூலியமா எங்களுக்கு இவ்வளோ சொந்தங்கள் கிடச்சிருக்கிறது ரொம்பவுமே சந்தோஷங்க. எல்லாருமே நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான். உங்களோட கஷ்டங்களை நீங்கள் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறீங்க இல்லையா, அதுவே எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரிலாம் ஒரு உறவுகள் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நிறைய சகோதரிகள் வந்து ஷார்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா உங்கள் வீட்டுக்காரர் இல்லையா, நீங்களே எல்லா வேலையும் செய்கிறீங்களே, உங்களுக்கு உதவிக்கு கூட ஆள் இல்லையாக்கான்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லைங்க, என் வீட்டுக்காரர் இருக்கார். அவருக்கு வந்து ரெண்டு மூணு தடவை ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதனால் அவரால் தலையில் அடிபட்டுருச்சு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மரத்துலேருந்து தலை வெட்டும்போது தவறி கீழே விழுந்துட்டாரு. அப்போ ரெண்டு கை எலும்புமே உடஞ்சிருச்சு. அப்போ முதுகு தண்டு வடத்துலேயும் அடிபட்டதுனால அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதனால் அவர் வீடியோவில் வரல. வீடியோவில் கண்டிப்பாக இனிமேட்டு வருவார். அப்புறம் வந்து வீடியோலாம் யார் எடுக்கிறாங்க, எப்படிக்கா வீடியோ போடுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. என்னோட தம்பி வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காப்புல. படிச்சுட்டு அவர் தான் எங்களுக்கு வந்து மாமாவும் வண்டிக்கு போகாமல் அவர் வந்து காட்டில் வேலை இருக்கும்போது காட்டில் வேலை பார்ப்பாரு. காட்டில் வேலை இல்லாத சமயத்தில் லாரிக்கு போய் வே வண்டி ஓட்டி தான் எங்களுக்கு குடும்பத்துக்கு செலவு கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது தான் இந்த விபத்து ஆணுச்சு. அதுக்கப்புறம் மரத்துலேருந்து கீழே விழுந்து மாமா இவ்வளோ கஷ்டப்படுறாரு, நம்ம இந்த இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ போடுங்கன்னு சொல்லி அவங்க தான் என் தம்பி தான் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அவர் தான் வீடியோ எடுத்து இதை எப்படிலாம் போடணும் அப்படின்றதெல்லாம் கற்றுக் கொடுத்தாப்புல. அவர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு வீட்டில் இருக்கும்போது எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாப்புல. வெளியில போயிட்டாரு அப்படின்னாக்கா என் மாமாவும் இதை வந்து எப்படின்னு கற்றுக்கிட்டு அவர் வந்து இதுக்கெல்லாம் கமெண்ட்ஸ் போடுறதுலேருந்து வீடியோ போடுறதுலேருந்து எல்லாமே ஓரளவுக்கு தெரியும். அதனால தான் இந்த அவரோட இதில் தான் நாங்கள் இந்த வீடியோவே போட்டுட்ருக்கோம். அவர் பேர் வந்து கிஷோர், காலேஜ் படிச்சுட்டு இருக்கா என் தம்பி. இதன் மூலமாக நான் வந்து கிஷோருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க ஆரம்பித்து கொடுத்த இந்த இதில் தான் நாங்கள் இவ்வளோ சொந்தங்களை வந்து நாங்கள் புடு மனசுக்கு எங்களை எல்லாத்தையும் பிடிச்சி நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அதனால் நான் கிஷோருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என் தம்பிங்கிறதுனாலன்னு கிடையாது, ஏன்னா அவர் உருவாக்கி கொடுத்த ஒரு இதுதான் இது. அதனால் அவருக்கு தான் இந்த முழு இதுவும் அவரோட பொறுப்பு தான். அந்த அளவுக்கு அவர் தான் எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தது. அதனால் தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பாருங்க. அவ்வளோதாங்க, சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். சாப்பாடு, அப்படியே பால் பாயாசம், அடுத்து ரசம், நம்ம வைப்போம் இல்லையா கதம்ப குழம்பு, அதையும் அப்படியே வச்சாச்சு. இன்றைக்கி எல்லா காய்கறியும் போட்டு ஒன்றா வச்சாச்சு. அதுக்கப்புறம் பரங்கிக்காய் பொரியல், பருப்பு எடுத்து வச்சாச்சு. அவத்திக்கீரை முருங்கைக்கீரை பொரியலும் வச்சாச்சுங்க. இப்போ சூடான பஜ்ஜியும் ரெடி ஆகிட்டே இருக்கு.
எந்த காயாக இருந்தாலுமே பஜ்ஜி போட்டாவே நல்லா சூப்பரான டேஸ்ட்டோட இருக்கும். அவ்வளோதான், பஜ்ஜியும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இலையை போட்டு எல்லாமே பரிமாறி சாமி கும்பிட்ற வேலை தாங்க. அவ்வளோதான், பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் சாமி கும்பிடலாம். வாங்க, எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. ஒரு வழியாக அத்தையும் ரொம்ப நேரமாக பசியோடு இருக்காங்க. அப்படியே இலையும் போட்டு எல்லாத்தையும் பரிமாறினதுக்கு அப்புறம் சாமி கும்பிட்டு அத்தைக்கு சாப்பிட்டாதான் அவங்களுக்கும் பாவம் டயர்டே தீர மாட்டுக்கு.
இங்கே பரங்கிக்காய் வைக்கிறப்பா.
வைங்க அத்தை, வைங்க வைங்க.
ம்
வச்சிட்டிங்களா?
ம் பரங்கிக்காய் வச்சுட்டேன்.
ஆ ஓகே.
அப்புறம் நே சாமி மணி என்ன ஆச்சு?
மணியெல்லாம் ஆயிட்டே தான் இருக்கு.
ம்
வாங்க பொறுமையாக செய்யுங்க. ஏன்னா பசிக்குதுன்னு அறக்க பறக்கெல்லாம் செய்ய வேணாம், பொறுமையாகவே வைங்க.
நேரமே ஆச்சு இல்லை, பசி எடுத்துக்கிச்சு.
பரவாயில்ல அத்தை, பரவாயில்ல அத்தை, கொஞ்சம் நேரம் அவ்வளோதான்.
வா சரோஜா, வா சாமி கும்பிடலாம் வா.
சரோஜாலாம் சாமி கும்பிட்டு சாப்பிட்டே முடிச்சுட்டு வந்துருச்சு அட்டுக்கு. ஏ சரோ? ம் புள்ள அஞ்சு மணிக்கே எழுந்துச்சி சோறாக்கி சமைச்சிருச்சு.
வாங்கப்பா, எழுந்திரிச்சு வாப்பா.
பாரதி ராஜா அண்ணா வாங்க சாமி கும்பிடலாம்.
வாப்பா.
ம் ஒரு வழியா விரதம் எல்லாமே சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சு சாமி கும்பிட்டு விரதமும் முடிக்க போறாங்க. வாங்க எல்லா சொந்தங்களும் சேர்ந்து சாப்பிடலாம்.